வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போரினால் விடுதலையே கிடைக்கவில்லை, ஜனாதிபதி அனுர பகிரங்கம். கல்கிசை துப்பாக்கிச்சூடு, பிரதான துப்பாக்கிதாரி கைது. கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம், ஆளும் கட்சியின் சர்ச்சைக்குரிய செயற்பாடுகள் அம்பலம். இறுதிப் போரில் அங்கவீனமுற்ற ராணுவ வீரர்களை சந்தித்த அனுர. யாழில் மழை மற்றும் மின்னல் தாக்கத்தினால் 17 பேர் பாதிப்பு. உப்பு தட்டுப்பாட்டிற்கு விரைவில் தீர்வு, அரசாங்கம் உறுதி. விரைவில் சிக்கப்போகும் ராஜபக்ச கும்பல், கனடாவிலிருந்து ஒலித்த குரல். ஜேர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனத்திற்கு Shritharan MP விஜயம். மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. சுவிட்சர்லாந்து சென்றுள்ள நலிந்த MP பதில் அமைச்சர் நியமனம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
போர் முடிவடைந்ததிலிருந்து நாடு முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் முழுமையான வெற்றியாளர்கள் இல்லை என்றும் நாட்டில் சட்டம் ஒழுங்கை முழுமையாக நிலைநாட்டுவதன் மூலம் மட்டுமே முழுமையான வெற்றியாளர்களை அடைய முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் போதுமான அளவு ரத்தம் சிந்தியுள்ளோம். பூமி நனையும் வரை ரத்தம் சிந்திய தேசம், ஆறுகள் ரத்தத்தால் ஓடும் வரை ரத்தம் சிந்திய தேசம் நாங்கள். போரின் மிக கொடூரமான வலிகளையும் துன்பங்களையும் அனுபவித்த மக்கள் நாங்கள். அவை அனுபவங்களாக இருந்தால் அத்தகைய சூழ்நிலை மீண்டும் நிகழாமல் தடுக்க வேண்டும். நாம் முழுமையான வெற்றியாளர்கள் அல்ல. இந்த நாட்டில் அமைதியை உருவாக்குவதன் மூலம் மட்டுமே நாம் முழுமையான வெற்றியாளர்களாக மாற முடியும். எனவே கொரோனாவுக்கு அஞ்சாமல் அமைதிக்காக சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க நாங்கள் தயாராக உள்ளோம். நாம் பொருளாதார இறையாண்மையை இழந்த ஒரு நாடாக இருக்கின்றோம் என்பது உண்மைதான். நாம் நமது சொந்த பொருளாதார முடிவுகளை எடுக்கும் வலிமை இல்லாத ஒரு நாடு. எனவே இந்த தாய் நாட்டை உலகிற்கு முன்பாக பெருமை மிக்க நாடாக மாற்ற வேண்டும் என்றால் இந்த பொருளாதார மாற்றத்தை நாம் அடைய வேண்டும். மோதல் மற்றும் வெறுப்பு இல்லாத ஒரு அரசை நாம் உருவாக்க வேண்டும். அங்குதான் நமது தாயகத்தில் முழுமையான சுதந்திரமும் வலுவான இறையாண்மையும் இருக்கும் என தெரிவித்துள்ளார். கல்கிசையில் சில்வெஸ்டர் வீதிக்கு அருகிலுள்ள சந்தையில் 19 வயது இளைஞர் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற பிரதான துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றவர் மற்றும் குற்ற செயலுக்கு ஒத்தாசையாக இருந்தவர் என 2 நபர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபரான பிரதான துப்பாக்கிதாரியிடமிருந்து உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு 15 9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள் மற்றும் 2 மோட்டார் சைக்கிள் இலக்கத்தகடுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர் இலங்கை விமானப்படையின் முன்னாள் உறுப்பினர் ஆவார். அவர் அங்கு 1.5 ஆண்டுகள் சேவையில் ஈடுபட்டுவிட்டு தப்பியோடி வந்துள்ளார். கொட்டாவை மாம்பிள்கொடை பகுதியில் உள்ள மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவரின் வீட்டின் பின்புறத்தில் குற்ற செயலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் மோட்டார் சைக்கிளின் பாகங்கள் 2 போலி இலக்க தகடுகள் புதைக்கப்பட்டிருந்தன. கடந்த 10ஆம் தேதி குற்ற செயலுக்கு உதவிய மற்றும் ஒத்தாசையாக இருந்த 2 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அதன்படி சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களில் தற்போது நாட்டில் உள்ள அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜை பதவியில் இருந்து விலகுமாறு சமூக செயற்பாட்டாளர் சிராஸ் யூனுஸ் தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை மாணவி அம்ஷிகாவிற்கு நடந்தது போன்று ஆளுநர் தரப்பினரை சந்தித்த யாருக்காவது நடந்திருந்தால் இவ்வாறு இருந்திருப்பீர்களா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேர்மையான ஜனாதிபதியாக இருந்தால் சரோஜா சாவித்திரி போல்ராஜை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அத்திடியவில் உள்ள மிகுந்த மெதுர சுகாதார விடுதிக்கு சென்று அங்கு தங்கி சிகிச்சை பெற்று வரும் படையினரின் நலன் குறித்து விசாரித்துள்ளார். படையினரை சந்தித்து அவர்களுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி வரைந்த ஓவியங்கள் மற்றும் புகைப்படங்களை பார்வையிட்டுள்ளார். 30 வருட யுத்தம் காரணமாக வடக்கு மற்றும் தெற்கில் ஏராளமானோர் உயிர்களையும் கைகால்கள் மற்றும் உடல் அங்கங்களை இழந்து நிரந்தரமாக ஊனமுற்றதாக தெரிவித்த ஜனாதிபதி இதுபோன்ற ஒரு நிலைமை மீண்டும் ஏற்பட ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்று வலியுறுத்தியுள்ளார். ஊனமுற்ற படையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நல்வாழ்வுக்காக அர்ப்பணிப்புடன் தொடர்ந்தும் செயல்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நிலவும் அசாதாரண காலநிலை காரணமாக ஏற்பட்ட மழை மற்றும் மின்னல் தாக்கத்தினால் யாழில் 17 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் ரி.என்.சூரியராஜா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் மழை அனர்த்தத்தால் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட J3 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் J6 கிராம சேவகர் பிரிவில் அடிப்படை கட்டமைப்பு ஒன்றும் சேதமடைந்துள்ளது. இதே நேரம் கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட J356 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் மழையால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட J304 கிராம சேவகர் பிரிவில் ஒரு வீட்டு குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. J328 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் J305 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் மின்னல் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் தேவையை பூர்த்தி செய்ய போதுமான அளவு உப்பு உற்பத்தி செய்யப்படுவதாக வர்த்தக அமைச்சர் வசந்த அமரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்பாராத மழை உப்பு அறுவடை உருகி இடையூறுகள் ஏற்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இதன்போது போதுமான அளவு உப்பு இறக்குமதி செய்யப்பட வேண்டியுள்ளது என்று கூறிய அவர் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு இருப்பு நாளை நாட்டிற்கு வந்து சேரும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உப்பு தட்டுப்பாட்டுக்கு நுகர்வோரின் தேவையற்ற அச்சமே காரணம் என லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் நந்தனதிலக தெரிவித்துள்ளார். இதுதான் அவர்களை அதிகளவில் உப்பை கொள்வனவு செய்ய வழிவகுத்துள்ளதாகவும் இதனால் உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் புதன்கிழமைக்குள் போதுமான அளவு உப்பை நாட்டிற்கு கொண்டு வந்து சந்தைக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ராஜபக்ச அரசாங்கத்தின் யுத்த குற்றவாளிகள் ஈழத்தமிழர்களுக்கு இழைத்த குற்றங்களுக்கு பொறுப்பு கூற செய்யப்படும் ஒரு நாளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என கனடாவின் பிரம்டன் மேயர் பிரெக்டிக் பிரவுன்ஸ் தெரிவித்துள்ளார். இன்று நாங்கள் தமிழின படுகொலை தினத்தை நினைவு கூறுகின்றோம். தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் பாரிய இனப்படுகொலையில் ஈடுபட்ட யுத்தத்தின் 16வது வருட நிறைவை நினைவு கூறுகின்றோம். உயிர் தப்பிய பலர் கனடாவிற்கு பாதுகாப்பிற்காக தப்பியோடி வந்தனர். நாங்கள் இழக்கப்பட்ட உயிர்களை, சிதறடிக்கப்பட்ட குடும்பங்களை, நிரந்தரமாக பாதிக்கப்பட்ட சமூகங்களை நினைவு கூறுகின்றோம். இந்த வலியின் சுமையும் அன்புக்குரியவர்களின் நினைவுகளையும் தொடர்ந்து சுமக்கும் பிரம்டன் மற்றும் கனடா தமிழ் சமூகத்துடன் உறுதியாக இணைந்திருக்கின்றோம். பிரம்டன் தமிழின படுகொலை நினைவு தூபியின் இருப்பிடம் என்பதால் இந்த வருடம் பிரம்டனிற்கு மிகவும் விசேடமானது. இது ஒரு சக்தி வாய்ந்த நினைவு சின்னமாகும். இந்த நினைவு சின்னம் கடந்த காலத்தை நினைவூட்டுவதாகவும் உண்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் அமைதியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட எதிர்காலத்திற்கான அழைப்பாகவும் விளங்குகின்றது. அதேவேளை ராஜபக்ச அரசாங்கத்தின் யுத்த குற்றவாளிகள் இறுதியாக மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக பொறுப்புக்கூறல் செய்யப்படும் ஒரு நாளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நீதிக்காக ஒற்றுமையுடன் ஒன்றாக நிற்பதற்கும் எங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள இலங்கை ஜேர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் இன்றைய தினம் விஜயம் செய்துள்ளார். இதன்போது இயங்கு நிலையில் உள்ள இடர்பாடுகள் தொடர்பில் நிறுவனத்தின் முதல்வர் உள்ளிட்ட நிர்வாக பீடத்தினரும் கலந்துரையாடியுள்ளனர். முன்னதாக குறித்த நிறுவனத்தில் நீண்ட காலமாக நிலவி வரும் குறைபாடுகள் மற்றும் ஆளணி பற்றாக்குறை உள்ளிட்ட விடயங்கள் சார்ந்து நிறுவன பணியாளர்களால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு முன்வைக்கப்பட்ட எழுத்து மூல கோரிக்கை தொடர்பிலான அடுத்த கட்ட நடவடிக்கைகளின் பொருட்டே அவர் குறித்த நிறுவனத்திற்கு நேரடியாக சென்றிருந்தார். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர ஆகியோரை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்று மகர நீதவான் நீதிமன்றத்தில் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணியை போலி ஆவணங்களை தயாரித்து தனியாருக்கு விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று வழக்கு விசாரிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை பதில் அமைச்சராக வைத்தியர் ஹன்சக விஜயமுனி நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் நளிந்த ஜெயதிச சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெறும் உலக சுகாதார அமைப்பின் 78வது வருடாந்திர பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நேற்றைய தினம் அங்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் அவர் நாட்டிற்கு வரும் வரை இடைக்காலமாக செயல்பட வைத்தியர் ஹன்சக விஜயமுனி நியமிக்கப்பட்டுள்ளார். கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹன்சக விஜயமுனி சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை பிரதி அமைச்சராக உள்ளார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.